வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். தை நாலாம் தேதி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கணும். ஒரே மாடு தான் விற்பனை இருக்குது. அது காலையில் சாட்டி வீடியோவில் தண்ணி ஓட்டுறது இதெல்லாம் போட்டிருந்தேன். விலைகள் எல்லாம் ஒன்றும் தோதாகலை. பால் ரெண்டு லிட்டரு தாராளமாக வருங்க. மாடு அளவு மாடு, பல்லு சேர்ந்த மாடு. நீங்கள் இன்னும் ரெண்டு ஈத்துக்கு மூணு ஈத்துக்கு வச்சுக்கலாம். கறக்கிறதுக்கு குணம் எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. மற்ற சொல்லிக்கிற அளவுக்கு தப்பெல்லாம் இல்லை. இது வந்து பதினெட்டு ரூபா போட்டிருந்தேன். பால் ரெண்டு ரெண்டு வருங்க. நல்லா அளவான மாடு. இன்னொரு ஆயிரத்தை கம்மி பண்ணிட்டு பதினேழு ரூபாய்க்கு தர்றேன். வாங்க மாடு எப்படி என்ன பார்க்கலாம். இதில் கறக்கிறதுக்கு குணமாக நயமாக எல்லாம் சூப்பராக இருக்குது. காம்பெல்லாம் பஞ்சாறு இருக்குங்க. என் வர வரன்னு இருக்கிறனால அப்படி இருக்குது. வண்டிக்காரங்க தாராளமாக மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஏன்னா சேல்ஸ் வீடியோ காணா அப்படின்னு நினைப்பீங்க போட்டு இந்த ஒரு மாடு போடுறேன். அப்புறம் அட்ட வருஷம் ஓட்ட மாடுகள்லாம் இருக்குது. எப்படி என்னங்கிறத நடப்பில் பார்க்கலாம். இது ஒரு பதினேழாயிரத்துக்கு தர்றேன். மாடு அருமையான மாடு. இன்னும் நூறுரூவா கை பண்ணி பதினாறு தொள்ளாயிரத்துக்கு தர்றேன். மேப்பு தண்ணி எல்லாம் விட்டிங்கன்னா காலையில் தண்ணி ஓட்டுற காமிச்சுன்னு இல்லைங்க. இப்போ அதுக்கு ஒரு குடுதாலி மேலே இப்போ தூக்கி வச்சுட்டு தண்ணியெல்லாம் அடிச்சுக்கிச்சேன். சர்வசாதாரணமாக பக்குவம் பண்ண போனால் ஒரு மூணு மூணு எதிர்பார்க்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு சொல்லித்தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. அப்புறம் நடப்பில் எப்படிங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுறேன், வாங்கி கொண்டு கறங்க. நாளைக்கு கணையமாக மாடுக்கு புது வீடியோ வரும். எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். இரவு சேரல ராதாகிருஷ்ணன் சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பதினேழாயிரம் ரூபாய்க்கு மாடு தர்றேன், கொண்டு போய் வளர்த்துங்க.